அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இட்லி மிளகாய் பொடி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஒரு கப் உளுந்து, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் உடச்ச கடலை, பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி பூண்டு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, எண்ணெய். இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கணும் உளுந்தை, கைவிடாமல் வறுத்துக்கணும் லோ ஃப்ளேம்லேயே. உளுந்து வறுபட்டுருச்சு. இப்போ பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அடுத்து கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அடுத்து உடச்ச கடலை ஆட் பண்ணிக்கலாம். உடச்ச கடலை வறுத்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து காஞ்ச மிளகாய், லோ ஃப்ளேம்லேயே காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்துக்கலாம். அந்த ஹீட்லேயே காஞ்ச மிளகாய் வறுத்துட்டோம். அடுத்து இப்போ பூண்டை வறுத்துக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதில் பூண்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பூண்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கணும். இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். பிளேட்டில் எடுத்தாச்சு. அடுத்து கருவேப்பிலை, அதே ஆயில் அந்த two tablespoon oil add இருக்கும், அதுலேயே நீங்கள் கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட். இப்போ இந்த ஆயில்லையே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி வறுத்துருக்கிறேன். வறுத்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விடணும். நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ நம்ம இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப பவுடராக அரைச்சிடக்கூடாது, கொர கொரண்டு அரைச்சிக்கணும். இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பரான இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டூ மந்த்ஸுக்கு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இட்லி, தோசை, பொடி தோசை, பொடி இட்லி இது மாதிரிக்கு அவசரத்துக்கு எதுவுமே இல்லைன்னா தோசையை ஊற்றி இட்லி பொடியை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றலாம். டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ் ஜாரில் யூஸ் பண்ணுற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மிச்சத்தை ஒரு ஏர்டைட் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இங்கே பாருங்கள், நல்லா கொர கொரன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.